காட்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் ஐயா அவருடைய சன்னதியில் சபதம் மேற்கொண்டு அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரே குடையின் கீழ் நின்று மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி மாண்பு அவருடைய ஆட்சியை தமிழகத்திலே நிறுவிட வேண்டும் என்ற சபதத்தை இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிறோம் என்பதையும் அதற்கு அத்தாட்சியாகத்தான் இன்றைக்கு குழுவி இருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்மிகு திரு டி டி அவர்களும் நம்முடைய கொங்கு நாட்டின் தங்கம் அந்த செங்கோட்டையன் அவர்களும் இன்றைக்கு இங்கே பணித்திருக்கின்றோம் இந்த முயற்சி தொடர்ந்து நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற வகையில் எங்களுடைய ஒருங்கிணைப்பு இருக்கும் என்பதனை நலநேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒருத்திருந்த வந்து இங்கே வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு சென்றிருக்கலாம் உறுதியாக வரும் தொடரும் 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 ஏற்கனவே இரண்டு ஆண்டுகள் கூட்டணி அம்மாவின் தீவிர காலத்தில் இருந்து செங்கோட்டையன் அவர்கள் நமது தலைவர் தேவரையா அவர்களுக்கு வீர அஞ்சலி செலுத்துவதற்காக குழு இங்கே நம்மோடு வந்து கலந்து கொண்டிருப்பது அவர்கள் தொடர்ந்து இங்கே வரும் பொழுது அவர்களுக்கு முன்பாக இங்கே வந்து அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் செங்கோட்டையன் இவர்கள் எல்லாம் இங்கே விசாமித்து அம்மாவர்கள் இங்கே ஆளுங்கட்சியாக இருக்க பொழுது சரி எதிர்கட்சியாக இருந்தபோது இங்கே வந்து செல்வதில் பாதுகாப்பு அணாக சேர்ந்தவர்கள் அம்மாவின் தொண்டர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் அனைவரும் இன்றைக்கு தேவர் திருப்பக ஐயா அவர்களின் குரு பூஜ்யத்தாலுமே அவரும் எங்களோடு எந்த நாட்டிலிருந்து என்று கலந்து கொண்டிருக்கிறார் கோகத்தை இழுத்துவதற்கு மீண்டும் தமிழ்நாட்டில புரட்சித் தலைவர் அவர்களின் பொற்கால ஆட்சியை அம்மா அவர்களின் சிறப்பான ஆட்சியை கொண்டு வருவதற்கு அவர்கள் பெண்பர்கள் அனைவரையும் ஒன்றிருக்கின்ற முயற்சியாக இன்றைக்கு அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் எங்களோடு கரப்பு ஓர்த்து தேர்தலிலே நாங்கள் எங்கள் மனியை ஆற்ற இருக்கிறோம் பல குறித்து துரோகத்தை வீழ்த்துவதற்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டது அந்த துரோகத்தை வீழ்த்தும் வரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓயாது என்பதுதான் அனைவருமே இங்கே நின்று கொண்டிருக்கின்ற நாங்கள் அனைவருமே அம்மாவின் தொண்டர்கள் அம்மாவின் தொண்டர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அவருடைய ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் நிறுவிட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக இணைந்திருக்கிறோம் உறுதியா உறுதியாக உறுதியா உறுதியாக செங்கோட்டை வருகிறேன் என்று சொன்னார் இந்த நிகழ்ச்சியில நமது தொண்ட விழாக்கே விருந்தினராக

து தமிழ்நாடு இருந்து முழுவதற்கு வாகனங்கள் நெருக்கடி சின்னம்மாவர்கள் இன்னும் சேர முடியும் அவர்கள் மனதால் எங்களோடு நினைக்க நிறுத்தார் ஏனென்றால் தமிழ்நாட்டிலே யோகம் இருக்கப்பட வேண்டும் உண்மையான அம்மாவின் ஆட்சி புரட்சித் தலைவரின் ஆட்சி புரட்சித் தலைவர் உருவாக்கிய அந்த அடிப்படை குழிகளோடு கூடிய ஏற்றத்தை உருவாக்குவதுதான் எங்களது முதல் குறிப்பு அதற்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வழங்கப்பட்டது இன்றைக்கு நாங்கள் மூவரும் அந்த ஒரு திட்டத்தில் தான் இணைந்திருக்கிறோம் இதில் அம்மாவின் கட்சியாகிய அனைத்து இந்திய அண்ணாதிராட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு எதுவும் கிடையாது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எடப்பாடி திமுக தான் எங்களுக்கு எடப்பாடி என்கிற துரோகம் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதை தாண்டி வேற யாரையும் அதாவது நான் அதே அப்படின்னு சொல்ல இவர்கள் சொல்லுவதே ஒரு தரித்திரமாக சொல்கிறாங்க இருந்தாலும் யார் சொன்னாலும் நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இந்த சென் தமிழத்து மக்களின் கோரிக்கையாகிய ஐயா தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னாக வழங்க வேண்டும் நான் எங்களுடைய தேர்தல் மாற்றங்களே இருக்குன்னு சொல்ல இன்றைக்கு ஒத்துக்கொண்டால் அதை ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொண்டு எல்லோருக்கும் பயிற்சி நகராட்சி கடுமையான குற்றச்சாட்டு அதற்கு பதில் பதில் சொல்ல வேண்டிய கடமை திமுகவுக்கு இருக்கிறது திமுக அதிலிருந்து தப்பிக்கவே முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதாவது ஊகத்தை பார்த்தோம் குற்றச்சாட்டு அமலாசித்துறை விசாரிக்க வேண்டும் என்பது தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லி அது என்ன அது அவர்கள் விசாரணைக்கு பிறகு என்ன வழிபாடு என்ன ரிசல்ட் வருது பார்த்துட்டு நாம் அவருக்கு பதில் சொல்வது நன்றாக இருக்கிறோம் என்பது எங்களுடைய ஐம்பத்தி ரெண்டிலிருந்த

அதுபோல ஒரு இல்லாமல் தமிழ்நாடு அரசாங்கம் அரசு அதிகாரிகளை வைத்து கட்சிகளின் ஒருங்கிணைப்போடு ஒற்றுமையோடு அதை சிறப்பாக நடைபெற்று முடிக்க அதை செய்திட வேண்டும் என்பதுதான் ஏற்பட்ட வந்து கடந்த வாரம் ஏற்பட்ட குழியில் இந்த இருக்காங்க பார்ப்பா இப்ப வந்து இப்பதான மழை காலம் தொடங்கி எப்படி இந்த அரசாங்கம் செயல்படுவது என்பதை பொறுப்பில் மிகவும் நாங்கள் எதிர்க்கட்சி என்பதற்காக எதை வேண்டுமானாலும் சொல்கிற கட்சி அந்த தப்பு நடந்தால் அதை தீவிரமாக எதிர்ப்படும் சரியாக நடந்தால் அதை பாராடுவது தான் அம்மா மக்கள் அந்த அடிப்படையில் தான் நான் சொன்னேன் கூட்டணிக்கு போயிருவீங்க அந்த பக்கம் செய்கிறாரு இந்த பக்கம் செய்கிறாரு கிடையாது எந்த ஒரு விஷயத்தில சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் போது அதை ஆதரிப்போம் நிலையற்றோம் அதை பொறுமையாக

ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை